மூக்கப்பாரு. ஐயோ ஐயா ஐயா அச்சாச்சு. அஞ்சு நிமிஷம் ஆகுது லைவ் போட்டு, யாருமே வரல. அவன் என்ன குரு குருன்னு பார்க்குறான். ஓ குருவி குருவி பிடிக்க பார்க்குறாரு. குருவி உன் கையில் சிக்குமா? இங்கே வா, ஓடி ஓடி ஓடி. எங்கடா போகிற? என்ன பிடிக்க போகிற? நிற்கிற மாதிரி பாருங்க, ஸ்டைலை பாருங்க. பார்க்கவும் மாட்டேங்கிறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க ஹாய் சொல்லிட்டு உள்ளே வாங்க. மறக்காமல் இந்த குட்டீஸ்கானி ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு அப்படியே சாட்லைட் பண்ணிக்கோங்க. மேலே பேர் மேலே இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கீழே இறங்கி வாங்க குட்டி மக்களா. வலிக்கும் அம்மா கை வலிக்கும் வலிக்கும். அப்பா அம்மாடி. ஓ என்னடா இது? இரி இரி, உன் வாழை தொங்க பிடிக்கல, அப்பதான் அவன் பிடிப்பான். விட்றா, ஏ வாழை பிடிடா. இந்த பேரு உன் வாழையை பிடிச்சிக்க, நீந்தா பிடிச்சிக்கோ கடி. ஆமா.
ஆவ்! அம்மாக்கு வலிக்குதுடா பொட்டப்பையா. யாரப்பா அது மூணு பேர் வாட்சிங் பண்ணிக்கிட்டே இருக்குது? ஆ, ஆமா. நீ கடிக்கிறது என்னைக்கு நீ கடிக்கிறது நிப்பாட்டுறியோ, சரி நெகம் போடுறது நிப்பாட்டுறியோ, அப்போ தான் உன்னைய நீ பத் நல்ல பிள்ளை சொல்லுவேன். இல்லை நீ பேட் பாய் தான். இங்கே பாருங்க, எதில் பிடிச்சி இருக்கு நீ. கை ஃபுல்லாக கிராச்சஸ் ஸ்பா, கை ஃபுல்லாக கிராச். ம் முடியலடா, ரொம்ப அசிங்கமாக போகுதுடா. கோடு போடுறங்கிற பேர்ல கையெல்லாம் ரொம்ப கடிச்சு வைக்கிறீங்க. It's too bad. உட்கார்ற மாதிரி பாரு.